Hi friends, welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பாவக்காய் குழம்பு பார்க்கலாம். கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி பாவக்காய் குழம்பு டேஸ்ட்டு இருக்கும். சின்ன பசங்க கூட லைக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாவக்காய் எடுத்துகிட்டு அதில் மேலே இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துடலாம். எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற பெரிய சைஸ் விதையெல்லாம் எடுத்துட்டு அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அதில் இருக்கிற மஞ்சள் உப்பெல்லாம் நல்லா ஊறி பாவக்காயில் இருக்கிற கசப்பெல்லாம் எடுத்துரும். இப்போ கால் மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு பாவக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சி வேற ஒரு பாத்திரத்தில் பாவக்காவை மாற்றிக்கலாம். இப்போ அந்த தண்ணியிலேயே அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எல்லாம் பாவக்காவும் எடுத்தாச்சு. இப்போ மூணு ஸ்பூன் கிட்ட குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு அதில் ரெடி பண்ணி வச்சுருக்க பாவக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாக்கா கசப்பு தெரியாது. நல்லா ப்ரௌன் கலராக ஆகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து பவுலில் வச்சுக்கிறேன். இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து, அரை ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்து நல்லா பொரிய வச்சுட்டு பொடியை கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாவக்காய் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரொம்ப மணமாகவும் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சீரகம் தூள் சேர்த்துக்கலாம். சீரகம் தூளும் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும் குழம்புக்கு, ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாவக்காய் குழம்புக்கு. இப்போ ரெண்டு ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனைலாம் நல்லா போட்டோம். இப்போ அரை டம்ளர் கிட்ட புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முக்கால் கிளாஸ் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பாவக்காவை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம் பாவக்காவை. ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாவக்காய் குழம்பு. நல்லா தலை தலைன்ட்டு சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் வெல்லம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் பாவக்காய் குழம்பு ரைஸுக்கு டிஃபனுக்கெலாம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.